Welcome to Sripack Srinivasan. இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா ஒரு vacuum pack machinery. இந்த வேக்கம் பேக் மிஷினரி நாங்கள் எங்கே டிஸ்பேச் டிஸ்பேச் பண்ணியிருக்கோன்னா துறையூரில் இருக்க தாலுகாவில் agriculture production and cooperating marketing society. வெங்காயத்தை வந்து பதப்படுத்தியும் வெள்ளைப்பூடை பதப்படுத்தியும் அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கும் லோக்கல் மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணுறதுக்கும் இது கவர்மெண்ட் ஒரு ஆர்டரு. இப்போ வெங்காயத்தை இப்போ எடுத்திருக்கோம். வெங்காயத்தை பதப்படுத்தினது இது வந்து விதைக்கு பயன்படுத்தினது. நமக்கு சாம்பிளுக்காக வந்து இந்த வெங்காயத்தை எடுத்து நம்ம சாம்பிள் பார்க்குறோம். எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கிலோ அரை அரை கிலோ வந்து நம்ம ரெடி பண்ணி அதை வேக்கம் பேக்கில் எப்படி இன்சர்ட் பண்ணுறது, அதை எப்படி ஆப்ரேட் பண்ணுறது அப்படின்ற ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயிக்கு நம்ம இன்ஃபார்ம் பண்ண போகிறோம். இப்போ வாங்க வீடியோவில் பார்ப்போம். எக்ஸ்ட்ரா கைடு அது பன்னீர் இதுகளுக்கு வைக்கிறதுக்கு அது நமக்கு தேவையில்லை. இப்போ வெங்காயத்தை லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கமும் ஃபீட் பண்ணிவிட்டு இந்த சைடில் இன்சர்ட் பண்ணிட்டு, சரி பண்ணிச்சு விட்றேன் சார். இன்சர்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி நாலு பக்கமும் ஃபீட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு ஒரு கிலோ வந்து நாலு கேஜ் வச்சுக்கலாம். ஆ வந்துடுறேன். ஓகே கொடுத்துரு. ஆ சரி ஓகே. ம் இந்த நாலு சைடில் இன்சர்ட் பண்ணிட்டு அந்த கைடு எடுத்து அந்த கவருக்கு மேலே வச்சிட்டோம்னா அந்த கைடில் வந்து அந்த கவர் வந்து பறக்காமல் இருக்கிறதுக்காக ஏர் வந்து சக் பண்ணி உரியிறப்ப உங்களுக்கு வந்து அது ஓப்பனாகி வெளியே வந்துடாமல் இருக்கிறதுக்கு. எப்பயும் போல் நார்மலாக சிங்கிள் பேஸ் தான். நம்ம three plug point five amps six ஆம்ஸில் இருக்கிறதுல பண்ணிக்கலாம். இப்போ இது என்னென்னா இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணுறது எப்படின்னா வேக்கமு, சீலிங்கு, ப்ரெஷரு, நைட்ரஜன் இந்த மாதிரி இருக்கும். நம்ம வந்து இதில் வந்து ரெண்டே ரெண்டு இதை மட்டும் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணால் போதுமானது. வேக்கம் வேக்கமோட பக்கத்தில் இண்டிகேட் வந்துச்சுன்னா ப்ளஸ் மைனஸ் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆகும். இதே வந்து சீலிங் பக்கம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆகும். இப்படி எடுத்து டூமோ க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த வேக்கம் டைமிங் ஓடி உள்ளே ஏரை ஊதி ப்ரெஷர் பண்ணி நமக்கு வந்து ஏரை சக் பண்ணி உறிஞ்சிரும். க்ளோஸ்அப்பில் காமிப்பா ஒரு நிமிஷம். ம் ஓகே. இந்த மாதிரி உறிஞ்சிருங்க. இந்த மாதிரி உறிஞ்சுன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் லைஃப் கொடுக்கும். அது நீங்கள் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு ப்ராடக்டை பொறுத்து த்ரீ மந்த்தா சிக்ஸ் மந்த்தா ஒன் இயரா அப்படின்றது அந்த ப்ராடக்டோட லைஃப்பை பொறுத்து இது கொஞ்சம் அதிகமாக லைஃப் கொடுக்கும். ஏன் அப்படின்னா உள்ளே இருக்க ஏரை உறிஞ்சிட்டு சீல் பண்ணுதுன்னா உள்ளே இருக்கிற நம்ம கண்ணுக்கு தெரியாத நுண்கிருமிகளை வந்து நம்ம ஏர் சக் பண்ணி உறிஞ்சிட்டோம்னா அது வந்து உற்பத்தி பண்ண முடியாது. நம்ம நேச்சுரல் காற்று ஹீட்டு டெம்பர் இது படுறனால வண்டு பூச்சி இதுக்கெல்லாம் உற்பத்தி ஆகலாம். இப்போ இது இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணுறது பார்த்துக்குங்க. இப்போ இது வந்து எண்டுன்னா ப்ரோக்ராம் முடிஞ்சிருக்குன்னு அர்த்தம்.
இப்போ இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சீலிங் டைம், சீலிங்க்கு நேராக நிற்கிது பார்த்தீங்களா, டூ பாயிண்ட் த்ரீ வச்சுருக்கோம். இதை இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். உங்கள் பவுச்சோட திக்னஸ் அண்ட் மைக்ரானோட திக்னஸ், ஜிஎஸ்எம்மோட திக்னஸை பொறுத்து ஏடி இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா சார்? இதே மாதிரி உங்களுக்கு சீலிங் ஆனது போதுமானது. இந்த பட்டை சீலிங் இருக்குது பார்த்தீங்களா, டென் எம்எம் சீலிங்காக இருக்கும். இதுவே உங்களுக்கு போதுமானது. இருந்தாலும் உங்களுக்கு கூட்டணும் குறைக்கணும்னா வேரியபிள் பண்ணாலும் நம்ம வேரியபிள் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறீங்கன்னா வேக்கம் இது எப்படி நான் இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். பக்கத்தில் ப்ரெஸ் பண்ணால் வேக்கமுக்கு மாறிடும். இப்போ நான் பதினஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு வேணாலும் ஹேரோ மார்க்குக்கு ஏற்ற மாதிரி இன்க்ரீஸ் டிக்ரீஸை வந்து இன் குறைச்சி ஏற்றிக்கலாம். நான் ஒரு லெவன் வைக்கிறேன். ஓகே சார், லெவன் வச்சிட்டோம்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அவங்களோட கவர் வந்து மைக்ரான் கம்மினால. மறுபடியும் ஒரு சாம்பிளுக்கு நம்ம பதினஞ்சில் வச்சு வேக்கம் பண்ணோம், ரொம்ப சக் பண்ணி உறிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து பதினொன்றில் வச்சு சக் பண்ணி உரிகிறோம். ஓகே, ரெண்டு தான் சாம்பிள் எடுத்தோம். அந்த சைட்லேயும் ஃபிட் பண்ணிக்கலாம். சேம்பரோட சைஸ் பொறுத்து இருக்குது. சேம்பரோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாடல்ஸ் இருக்குது. அவ்வளோதான். ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா ஃபஸ்ட்டு ஏரை வந்து ஓ உள்ளே லைட்டாக ஊதிட்டு அப்புறம் மொத்தமாக ஏரை சக் பண்ணி உறிஞ்சிரும். க்ளோஸ்அப்பில் காமிப்பா. ம் ஓகே, ஏரை சக் பண்ணிடுச்சு பார்த்தீங்களா? ம் அதை கூட ஒரு நூல் கம்மியாக ஏரை சக் பண்ணி உறிஞ்சிருக்கும். ஓகே, இது விதை வெங்காயன்றனால உங்களுக்கு ரொம்ப டைட்டாக கிடைச்சிருக்கு. பட் நான் பச்சை வெங்காயம்னா இன்னும்.